முட்டைக்கோஸ் கூட்டு எப்படி சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு குயிக்காக செஞ்சலாங்கிறத செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஒரு பாதி முட்டைக்கோஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 50 கிராமு பாசி பருப்பை கழுவிட்டு அதில் போட்டுருங்க. அதுக்கடுத்து அதில் கொஞ்சோண்டு நெய் விட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாத்தையும் வெட்டி அந்த பருப்புலேயே வேக விட்டுருங்க. அது எல்லாம் ஒன்றா வேகும் பொழுது நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதனால் எல்லாத்தையும் பருப்புலேயே போட்டு ஃபஸ்ட்டு வேக விட்டுருங்க. பருப்பு வெந்ததுக்கு பிறகு தான் முட்டைக்கோஸ் போடணும். நல்லா வெந்துடணும். நல்லா வெந்து எதல எதலாக நல்லா வெந்து வரும், அப்படியே மலர்ந்துடும். அதுக்கப்புறம் தான் போடணும். அது வரைக்கும் நல்லா இதில் எல்லாத்தையுமே ஒன்றா வேக விட்டோம்னா நல்லா வாசமாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். நல்லா நல்லா வெந்திருக்கு பாருங்கள் பருப்பு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு பிறகு முட்டைக்கோஸ் எடுத்து அதில் போடணும். அதில் போட்டு நல்லா கிளறி விடணும். கிளறினதுக்கு பிறகு கொஞ்சம் உப்பு போடணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக விடணும். ரொம்பவும் அடி பிடிச்சிடாம கொஞ்சம் வந்து அடுப்பை வந்து எப்போவுமே சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டீங்கன்னாவே அடி பிடிக்காது. அடி பிடிக்காமல் நல்லா ஒரே சீராக வேகும். 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி மூடி வச்சிடணும். அதுக்கடுத்து ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கு பிறகு நம்ம தாளித்து கொட்டணும். இந்த மாதிரி வெந்துடணும். நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? முட்டைக்கோஸ் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும்.
அது பொரிக்கும் போதே சீக்கிரம் வெந்துடும். அதுவும் பருப்பில் போட்டு வேக வைக்கும்போது இன்னும் சீக்கிரமாகவே வெந்துடும் டக்குன்னு. அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கொஞ்சம் கவனமாக பக்கத்தில் நின்று ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா பார்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறணும். அதுக்கடுத்து இதுக்கு வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து எந்த பொடியுமே போட தேவையில்லை. எந்த பொடியுமே போடாமல் நம்ம வந்து சிம்பிளாக ஈஸியாக செய்கிறோம். மிளகா பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, சோம்பு பொடின்னு எந்த பொடியுமே போடுறது கிடையாது. இதுக்கு வந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி தான் போடுறோம். தாளிக்கிறோம். அதில் காஞ்ச மிளகா பிச்சு போட்டு தாளிக்கிறோம். அவ்வளோதான். மற்றபடி இதில் எந்த பொடியுமே போடுறதில்ல. நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வந்து எப்படி பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் கூட இதையே சாப்பாடாகவே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப காரம் இருக்காது. நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். திகட்டாமல் சாப்பிட்லாம். அந்த முட்டைக்கோஸ் வந்து நீங்கள் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தாளிப்புக்கு வந்து கரண்டி வச்சுட்டு அதில் கரண்டி காஞ்ச உடனே, தாளிப்பு கரண்டி காஞ்சதும் ஆயில் ஊற்றிக்குங்க. அந்த ஆயில் காஞ்சதும் கொஞ்சோண்டு கடுகும் ஜீரகமும் போட்டு வெடிக்க விடுங்க. ஜீரகம் வந்து கொஞ்சம் அது நல்லா அந்த வாசனையை கொடுக்கும். வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு தான் அந்த ஜீரகம் போடுறது. ஒவ்வொரு தாளிப்புக்கும் ஒவ்வொரு விதமான இது போடுறோம். நீங்கள் பார்த்துக்குருங்க, எல்லா இதுக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுவோம். அப்போ இதுக்கு ஜீரகமும் கடுகும் போட்டு வெடிக்க விட்டுட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகாய் வந்து நெட்டு மிளகா போடுங்க, குண்டு மிளகா போடாதீங்க. குண்டு மிளகாயில் வந்து நிறையா விதை இருக்கும். அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி காரம் எரிச்சலாக இருக்கிற மாதிரி காரம் இருக்கும். அதுக்காக காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா அது வந்து சுவையும் அதுவும் நல்லாயிருக்கும். குண்டு மிளகா வந்து பொடி அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பிச்சு போட்டு தாளிக்கிறதுக்கு வந்து காஞ்ச மிளகா தான் நல்லாயிருக்கும். இதில் விதையும் இருக்காது, நல்ல காரமும் இருக்கும், நல்ல ஒரு சுவையாகவும் இருக்கும். நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கிக்கிறோங்க. வதக்கிட்டு அதை எடுத்து அப்படியே அந்த முட்டைக்கோஸில் ஒண்டி கொட்டிடுங்க. கொட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. அந்த தாளிப்பு வந்து அந்த முட்டைக்கோஸு, பருப்பு அது எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லாத்துலேயும் நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை நறுக்கி போட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டின்னருக்கு எந்த டிஃபனுமே சாப்பிடாம இதை சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.